ஏற்றுமதியில் product catalogue அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னாடிலாம், அதாவது நான் அந்த பிஸ்னஸ்குள்ளே வந்த புதுசில் இப்போ இன்டர்நெட்லாம் கிடையாது. அப்போது பிரிண்டட் மெட்டீரியலாக வச்சுருப்போம். அப்போ பையரை பார்க்கும்போது நேரடியாக கொடுப்போம். அது வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, பையர் இங்கே வந்தாலும் சரி, இல்லை ட்ரேட் ஃபேரில் பார்க்கும்போதும் சரி, நாம் நேரடியாக அதை வந்து கொடுப்போம். இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டல் ஆகி போச்சு. இப்போ நம்ம நம்ம வெப்சைட்டில் வந்து ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு கேட்டகரியை போட்டு நம்ம அதில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு கேட்லாக் வந்து ரெடி பண்ணிடலாம். இல்லை நம்ம வெப்சைட்டே இல்லை, ஃபேஸ்புக்கு மாதிரி பேஜ் வச்சுருக்கோம், ஃபேஸ்புக் பேஜ் வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் கூட நாம் product catalogue ரெடி பண்ணிடலாம். இல்லை மெயிலில் அனுப்புறதுக்கு, இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்புறதுக்கு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் நம்ம product catalogue ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் கேட்லாகில் என்ன இருக்கணும், என்ன இருக்கக்கூடாது அப்படின்ற அவேர்னஸ் வந்து பலருக்கும் இல்லை. என்கிட்ட ஃபோனில் பேசினவங்க எல்லாம் பல பேர் வந்து என்ன என்ன பேசுகிறாங்கன்னா, எதெல்லாம் வந்து product catalogue இருக்கக்கூடாதோ அதெல்லாம் வந்து ப்ராடக்ட் கேட்லாகில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் சரி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறேன். ப்ராடக்ட் கேட்லாங்கிறது ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு ஒரு படம் இருக்கணும், அதாவது ஒரு இமேஜ் வந்து கண்டிப்பாக தேவை. இப்போ அந்த இமேஜ் அப்படின்றது வந்து பார்க்கும்போது அட்ராக்டிவாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம டீ எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், இல்லை காஃபி எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா டீ தூள் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், காஃபி கொட்டை தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த காஃபி கொட்டை எக்ஸ்போர்ட் போடுறதுக்கு பதிலாக ஒரு அழகான காஃபியை வந்து நாம் இமேஜாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து அட்ராக்டிவாக இருக்கும். காஃபி கொட்டைங்கிறது அது என்ன ப்ரௌனிஷ் கலரில் அப்படியே ஒரு கல்லு கல்லாக இருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, அது அதில் ஒன்றும் அட்ராக்ஷன் இருக்காது. ஆனால் ஒரு காஃபி அப்படின்றது வந்து ஒரு அட்ராக்ஷனான ஒரு பொருளாக இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம விற்கிறோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை ஒருத்தர் போட்டுட்டு நிற்கிற மாதிரியான இமேஜ் வந்து அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு அட்ராக்டிவான இமேஜ் வந்து முக்கியம், அது கண்டிப்பாக இருக்கணும். ஒரு இமேஜ் இல்லை ரெண்டு இமேஜ் போதும், வளவளன்னு இமேஜெல்லாம் நிறைய போட வேண்டாம். ரெண்டாவது, அந்த இமேஜுக்கான ஹெட்டிங்கு, அதாவது அந்த ப்ராடக்ட்டுக்கான ஹெட்டிங்கு ப்ளஸ் அதை பற்றின டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷன், அது என்ன, அது என்ன கேட்டகரி, என்ன ரகம், அதை பற்றின முழுமையான விவரங்கள் வந்து இருக்கணும். அந்த டிஸ்கிரிப்ஷனை படிக்கும்போதே பையருக்கு வந்து அதில் மேற்கொண்டு அது சம்மந்தமாக எந்த சந்தேகமும் வரக்கூடாது. ஸோ இவர் இதைத்தான் வந்து சப்ளை பண்ணுறாரு அப்படின்ற ஒரு கிளியர் பிக்சர் வந்து அதை படிக்கும்போது பையருக்கு வந்து தெரிஞ்சிடணும். வளவளன்னு கதை எழுதக்கூடாது. டிஸ்கிரிப்ஷனாக டிஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் இருக்கணும், அதை தவிர்த்து வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ சொல்லிட்டேன், இமேஜ் சொல்லிட்டேன், டைட்டில் சொல்லிட்டேன், டிஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் ப்ராடக்டோட சப்ளை கெப்பாசிட்டி பெர் மந்த்தோ பெர் இயரோ நம்ம வந்து எவ்வளோ சப்ளை பண்ண முடியும். ஏன்னா சில நேரங்களில் பையருக்கு வந்து மாதம் பத்து டன் தேவைப்படும், நாம் மாதம் ஒரு டன் தான் நம்ம சப்ளை எபிலிட்டி இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க யோசிப்பாங்க, ஸோ இவர் ஒரு டன் தான் சப்ளை பண்ணுறாரு, ஸோ நம்ம பேலன்ஸ் வந்து வேறு எங்கேயாவது சோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட பையர் யோசிக்கலாம். ஸோ அதனால் நம்மளால் என்ன சப்ளை பண்ண முடியுமோ ஒரு மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு, அதை வந்து கிளியர் கட்டாக அதில் வந்து மென்ஷன் பண்ணிடணும்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமானது இந்த அக்ரி கமாடிட்டிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா எந்த சீசனில் நம்மளால் சப்ளை பண்ண முடியும். ஏன்னா பல அக்ரி கமாடிட்டிஸ் வந்து ரவுண்ட் the year வந்து கிடைக்காது. மேங்கோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்க, ஒரு பர்டிகுலர் சீசனில் தான் கிடைக்கும். எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் என்னால் சப்ளை பண்ண முடியும் அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துடணும். ஸோ இதுதான் இருக்கணும். இது போக எது இருக்கக்கூடாது அப்படின்னா, நான் இன்ன பேமெண்ட் டேர்மில் தான் வந்து ட்ரேட் பண்ணுவேன், என்னோடய ப்ராடக்ட்டுக்கான ப்ரைஸ் இது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ப்ராடக்ட் கேட்லாகில் இருக்கவே கூடாது. இதெல்லாம் ஃப்யூச்சரில் நம்ம சாம்பிள்லாம் அனுப்பிச்சு அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் பையர்கிட்ட பேசி நெகோஷியேட் பண்ண வேண்டியது. இந்த மாதிரி டீட்டெயிலாம் அதில் போட்டிங்கன்னா, நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்வான்ஸில் தான் பண்ணுவேன், இல்லை நான் எல்சியில் தான் பண்ணுவேன், எனக்கு வந்து இந்த ப்ராடக்டோட ரேட் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா நம்ம பையர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுவார். இல்லையே நம்ம வேறு பேமெண்ட் டேர்ம் நினச்சோமே, இவர் ஒத்து வர மாட்டார் போலுக்க, ரேட் ரொம்ப அதிகமாக இருக்க, சைனாவில் இதை விட கம்மியாக கிடைக்குது அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிடுவார். ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட பையர் ஒரு என்கொயரி அனுப்புறதுக்கு முன்னாடியே நாம் அவரை கதவை சாத்தி அங்கேருந்து அனுப்பக்கூடாது. அதனால் ப்ராடக்ட் கேட்லாகில் ப்ராடக்டை பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கணும். எக்காரணம் கொண்டும் பேமெண்ட் டேர்ம்ஸு, அதுக்கடுத்து ப்ரைஸு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அதுக்கடுத்து முக்கியமாக எல்லா ப்ராடக்ட் கேட்லாக்லேயும் இருக்க வேண்டியது காண்டாக்ட் டீட்டெயில். பலர் வந்து காண்டாக்ட் டீட்டெயில் வந்து விட்டுருவாங்க. ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட், இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, அஞ்சு ப்ராடக்ட்டையும் சேர்த்து ஒரே பிடிஎஃபாக போடுறீங்க, பிடிஎஃப் ஃபைலாக போடுறீங்கன்னா கூட ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு கீழேயும் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாட்ஸ்அப் நம்பரோ ஃபோன் நம்பரோ இமெயில் ஐடியோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சிலர் வந்து மிளகு ஜீரகம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஸ்பைசஸ் போட்டிருப்பாங்க. ஒரு பத்து ஸ்பைசஸ் அவங்க மொத்தமாக கேட்லாக் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதில் கிராம்பு மட்டும் ஒரு பையர் தேடி எடுக்காருன்னு வைங்க, அவர் கிராம்பு மட்டும்தான் பார்ப்பார். கிராம்பு எவ்வளவு, எந்த சீசனில் கிடைக்கும், எவ்வளோ குவான்டிட்டி சப்ளை பண்ணுறாரு, ஸோ என்ன என்ன மாதிரியான ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது எல்லாம் பார்த்துட்டு அவர் டக்குன்னு அடுத்து என்ன ஐடியா பண்ணுவார்னா உங்களை காண்டாக்ட் பண்ணணும், காண்டாக்ட் பண்ணி சாம்பிள் வாங்கணும்னு நினைப்பார். ஸோ அப்போ அங்கே கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு இமெயில் ஐடியோ ஒரு ஃபோன் நம்பரோ கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் அஞ்சு ப்ராடக்ட்டு பத்து ப்ராடக்ட்டை எவ்வளோ போட்டாலும் சரி, அது ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு கீழேயும் நீங்கள் கண்டிப்பாக உங்களோட காண்டாக்ட் டீட்டெயிலை கொடுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நான் எல்லாம் சொல்லிட்டேன், என்ன இருக்கணும் ஒரு ப்ராடக்ட் கேட்லாகில், என்ன இருக்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்லிட்டேன். ஸோ இப்படி பிளான் பண்ணி ஒரு ப்ராடக்ட் கேட்லாகை நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க. கேன்வா அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த கேன்வா ஆப்பில் நம்ம ஃப்ரீயாகவே வந்து ப்ராடக்ட் கேட்லாக்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கெலாம் வந்து ஏஐ டெக்னாலஜி இருக்கிறதுனால அதை வச்சுட்டு நாம் பக்காவாக ஒரு அட்ராக்டிவ் ஏஐ இமேஜ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஒரு பக்காவான ஒரு ப்ராடக்ட் கேட்லாக் ரெடி பண்ணி அதை பையருக்கு அனுப்பும்போது பார்க்கும்போதே வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஃபுல்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா, எல்லாமே எதுவுமே பையருக்கு சந்தேகம் வராத அளவுக்கு இருந்தது அப்படின்னா, அடுத்து உடனடியாக அவர் உங்களை காண்டாக்ட் பண்ணி சாம்பிளோ அல்லது ப்ரைஸோ கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.